இலக்கிய வரலாற்றை பாலா என்கிற மலேசிய ஒரு சிறுகதை எழுத்தாளர் எழுதிய புத்தகத்தை நான் முழுவதுமாக படித்திருக்கிறேன், என்னுடைய மாணவர்களுக்கு படிப்பித்திருக்கிறேன். ஆனாலும் மலேசிய சிறுகதையில் அப்படி சிறப்பாக சொல்லிக் கொள்கிற மாதிரி ஒன்றையும் இதுவரைக்கும் நான் சந்திக்கல. இவை நமக்கு சிறுகதையை பற்றிய செய்திகள். இன்னும் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் என்னுடைய உரையை என்னளவிலே நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். அப்புறம் நீங்க ஏதாவது கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லுவேன். அது என்னன்னு சொன்னா, ஒரு பழைய கதையை எடுத்துக்கிட்டு அதை திறனாய்வு செய்வதற்கு திறனாய்வு கட்டுரை எழுதாம அதையே மையமாக வச்சுக்கிட்டு இன்னொரு கதை எழுதுறது. அந்த நிகழ்ச்சிகளை வைத்துக்கொண்டு அதை இவர் போக்கல. உங்களுக்கு இன்னும் தெளிவா சொல்லணும்னா செய்யுள்ள தற்குறிப்பேற்ற அடி மாதிரி கொடி அசைகிறது, ஆனால் கவிஞர் எழுதுகிறான் அது வா என்று கூப்பிடுகிறது அல்லது வராதேன்னு சொல்லுது. கிருஷ்ண மத தூதுக்காக அஸ்தினாபுரத்துக்குள் நுழைகிற பொழுது அங்கே இருக்கிற கொடி கிருஷ்ணனை வா வா என்று வரவேற்றதுன்னு எழுதுறாரு வில்லிபுத்தூர் ஆழ்வார். கோவலனும் கண்ணகியும் மதுரைக்குள் நுழைகிற பொழுது அங்கே இருக்கிற கொடி வராதே வராதே, கொடி இப்படித்தான் ஆடுது, இதை வருக வருகன்னு சொல்றதாவும் சொல்லிக்கலாம், வராதே வராதே இங்கேருந்து ஆரம்பிக்கிறதா சொன்னா வராதே வராதே, அங்கேருந்து ஆரம்பிக்கிறதா சொன்னா வருக வருக. கிருஷ்ணனை அந்த கொடி வருக வருகன்னு அழைச்சதுன்னாரு. கோவலனையும் கண்ணகியும் இந்த கொடி வராதே வராதேன்னு சொல்லி இதைத்தான் தற்குறிப்பேற்றம் என்று நம்ம செய்யுள்ள சொல்றோம். இதே மாதிரி சிறுகதையிலும் தற்குறிப்பேற்றம். அதை இன்னொரு மாதிரி அவர்கள் நவீனத்துவம் மாடர்னிசம் என்றும் சொல்லுவார்கள். பழைய கதையை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு புதிய பார்வையை கொடுப்பது. அந்த மாதிரி முயற்சியையும் தமிழ்ல முதல்ல செய்தவர் புதுமை பித்தன் தான். அவர் அகலிகை என்று ஒரு கதை எழுதினார். ராமாயணத்தில் இருக்கிற அகலிகையினுடைய கதையை எடுத்துக்கொண்டு அதில் அகலிகைக்கு வழங்கப்பட்ட சாபம் சரியா தப்பா என்று உணர்த்துவது போல சாப விமோசனம் நினைக்கிறேன். அவர் அந்த தலைப்பு ரெண்டு எழுதியிருக்கிறார்.
ரெண்டு எழுதியிருக்காரு.
ஆக ஒன்றில் வந்து அவளுக்கு அந்த சாபத்தை கொடுக்கிறதுக்கு கௌதம முனிவனுக்கு எவ்வளவு தகுதி இருக்கிறது. காலையில் குரல் எழுப்பியது உண்மையான கோழியா இந்திரனா என்று தெரியாத முனிவன் இவளுக்கு எப்படி இவள் தவறிவிட்டாள் என்று சாபம் கொடுக்கலாம் என்ற கருத்தை ஒரு கதை சொன்னது. இன்னொரு கதை என்ன சொன்னது, இவளுடைய சாபத்தை தன் கால் துகளின் மூலம் தீர்த்து வைத்த ராமன் தீர்த்து வைத்ததோடு நிற்காமல் இவளை அழைத்து சென்று போய் கௌதம முனிவனிடத்தில் ஒப்படைத்து நீங்கள் மீண்டும் குடும்பம் நடத்துங்கள் என்று பரிந்துரை செய்த ராமன் எப்படி சீதையை அக்னி பிரவேசம் செய்ய சொன்னான் என்று அதே அகலிகை அயோத்திக்கு திரும்பி வருகிற சீதையையும் ராமனையும் சந்திக்கிற பொழுது சீதையிடம் கேட்பதாக அந்த கதை எழுதினான். அதில் அவர் முடிக்கிற போது சொன்னாரு, நீ ஏன் நெருப்புல குதித்தாயா, ராமன் கேட்டானா என்று கேட்கிறாள் அகலிகை சீதையிடத்து. சீதை சொல்கிறாள், அவர் கேட்டார். அடுத்த நிமிடம் அகலிகை மீண்டும் கல்லானாள்னு முடிச்சார் அந்த கதை. இவளுக்கு சாப விமோசனம் கொடுக்க அப்ப அவனுக்கு என்ன தகுதி இருக்கு? அப்ப இது ஒரு வகையான திறனாய்வு. இந்த திறனாய்வை அவர் கதை மூலமா முடிச்சு கதை மூலமா எழுதுறார். ஒரு கதையை எழுதுகிற பொழுது பழைய கதையை மையமாக வைத்துக் கொண்டு அதை திறனாய்வு செய்வது போல ஒரு கதையை எழுதுவது. இந்த போக்கில் பலர் பல கதைகள் எழுதியிருக்கிறார்கள். என்னை மிகவும் கவர்ந்தது இந்த புதுமைப்பித்தனுடைய கதையை போல இன்னொரு கதை, அண்ணாதுரை எழுதிய கதை.
பெரிய புராணத்திலிருந்து ஒரு காட்சியை எடுத்துக்கொண்டு அவர் ஒரு சிறுகதை எழுதுகிறார். நமக்கு தெரிந்த கதை பெரிய புராண கதை. பரஞ்சோதி என்கிற பெயரில் நரசிம்மவர்ம பல்லவனிடத்திலே படைத்தலைவனாக இருக்கிறார். யாரு? நம்ம சிறுத்தொண்டர். அவர் போய் வாதாபியை வெல்லுகிறார், பல வெற்றிகளை பெற்றுத் தருகிறார். அதற்கு பிறகு மன்னனுக்கு தெரிய வருகிறது இவர் பெரிய சிவனடியார். தெரிந்தவுடனே மன்னன் சொல்கிறான், ஒரு சிவனடியாரை கொலை தொழிலில் நான் ஈடுபடுத்தி இருந்தது என்னுடைய பிழை, அதனால நீங்கள் இனிமே படைத்தலைவராக இருக்க வேண்டாம், நீங்கள் ஓய்வு பெற்று போய் உங்க ஊர்ல இருந்து உங்களுடைய சிவத்தொண்டை தொடருங்கள் என்று அனுப்பி வைக்கிறான் என்று பெரிய புராணம் சொல்லுகிறது. இதை அவர் எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு அவர் அரசியல்வாதி இல்லையா, அவர் அதை எப்படி பார்க்கிறாரு? தெற்கே இருந்து வடக்கே படையெடுத்து செல்கிறது காஞ்சி அந்த பல்லவனுடைய படைகள், பல வெற்றிகள் வருகின்றன. படையை உள்ளபடி நடத்துகிறவன் யாருன்னு கேட்டால் மன்னனை தானே சொல்லணும். இப்போ நமக்கு சாதாரணமாக தான் சொல்லுவோம், பெரிய கோயில் யாரு கட்டினாலும் தஞ்சை ராஜராஜன் கட்டினான். அவன் ஒரு கல்லை எடுத்திருக்க மாட்டான், அவன் ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டான். ஆனால் அதை கட்டுவித்தவன், அதை நம்ம அப்படியே சொல்லுவோம், அவன் தான் கட்டினாங்க. அப்ப அது மாதிரி தானே போர்களும். எந்த போரை எந்த நாடு நடத்தினாலும் அந்த நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் யார் இருக்கிறாரோ அவரைத்தான் சொல்கிறோம். கென்னடி வெற்றி பெற்றாருன்னு சொல்லுவோமே தவிர, குருஷேவ வெற்றி பெற்றாருன்னு சொல்லுவோமே தவிர, அந்த படைத்தலைவன் யாருன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் இந்த பல்லவ படைகள் போய் வென்ற இடத்திலெல்லாம் சொன்னார்களாம் பரஞ்சோதி வெற்றி பெற்றான், நரசிம்மவர்மன் வெற்றி பெற்றான்னு சொல்லலையாம். இது நரசிம்மவர்மனுக்கு ஒரு பொறாமை உணர்ச்சியை ஏற்படுத்தியதான். இதை எப்படி தவிர்ப்பது? ஆனால் பரஞ்சோதி இல்லை என்றாலும் வெற்றியை ஈட்டவும் முடியாது. அதனால வரட்டும், இந்த போர் முடியட்டும் என்று மனத்திற்குள் அந்த பொறாமையை வைத்துக் கொண்டு குமுறிக்கொண்டே இருக்கிறாராம். இப்படி ஒரு பக்கம் வர்ணனை இது. அப்புறம் இறுதி வெற்றி வந்தாச்சு, வாதாபியில வென்றாயிற்று புலிகேசி. இப்பொழுது இவர் என்ன முடிவெடுக்கிறார்? இனியும் இந்த படையில் பரஞ்சோதி இருப்பானே ஆனால் எனக்கு எந்த புகழும் வராது, பரஞ்சோதியை நாம் இந்த படையை விட்டு அனுப்பியாக வேண்டும்.
பொன்சேகா வெளியேற்ற மாதிரி பொன்சேகா வெளியேற மாதிரி.
என்று நினைத்து அப்பொழுதுதான் அவர் இந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறார் நரசிம்மவர்ம பல்லவன். நீர் ஒரு சிவத்தொண்டர், அதனால நீங்க வந்து இந்த கொலை தொழிலில் இருக்கக்கூடாது. இப்ப இவ்வளவு நாளா தெரியாதா? அது இவ்வளவு நாளா தெரிஞ்சுதானே இருந்தது. ஆனா அப்போல்லாம் ஏன் சொல்லலை? அப்போல்லாம் இவர் தேவைப்பட்டாரு, படை வெற்றி வைக்க வேணும், அதனால வைத்துக் கொண்டார். ஆனால் அதே நேரத்தில் தன் புகழ் போய்விடக் கூடாது என்கிற பொறாமை உணர்ச்சி வந்தாலே மனுஷன் நிச்சயமா கெட்டு போயிடுவான், தப்பு தான் செய்வான். அதனால அந்த நேரத்தில் வர அந்த மாதிரி சொன்ன அப்படி ஒரு சிறுகதை. ரொம்ப அதனுடைய செய்தி சரியா தப்பாங்கிறது வேற கேள்வி, நான் சொல்ல வரல. பழைய கதையை ஒரு புதிய பார்வையில் பார்ப்பது என்பதில் என்னை மிகவும் பாதித்த, எனக்கு மிகவும் என் மனத்தில் பதிந்த ஒரு கதை அது. இது மாதிரி எழுதுகிற போக்கு நிறைய பேர் நிறைய கதை இந்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க. அது இந்த நம்ம பழைய காக்கா வடை திருடிக்கின்னு போற கதையை கூட இது மாதிரி எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. காக்கை வடையை திருடி கொண்டு போனது பாட்டியை ஏமாற்றி விட்டு, நரி வந்து நீ அழகான குரல்ல பாடுவியன்னோன்னா வாயில வடை இருக்கிறது ஞாபகம் இல்லாம அது பாட ஆரம்பிச்சது, விழுந்துருச்சுன்னாங்க. அது தூக்கிட்டு போனாங்க. நம்ம ஆளுக்கு சும்மா இல்லாம கடைசியில ஒரு நீதிக்குன்னு சொன்னாங்க, அந்த காக்கை பாட்டியை ஏமாற்றியதனால் அது நரியிடம் ஏமாந்தது. என் பேரன் கேட்டான், அப்ப நரியாவது அந்த வடையை சாப்பிட்டுச்சா இல்லையா, அதுவும் காக்கையை ஏமாத்திட்டு தானே கொண்டு போனுச்சு இல்லையா? அப்ப இப்படியே போனா சங்கிலி தொடரா இதுக்கு என்ன முடிவு? முடிவே இல்லை. அதனால அதுல நீதியெல்லாம் முக்கியம், கதை போக்கு. அதை இந்த மாதிரி மாற்றி எழுதினார்கள். அந்த காக்கை புத்திசாலியாக இருந்தது, வடையை எடுத்து காலில் வச்சுக்கிட்டு பாடுனுச்சு இன்னொருத்தர் எழுதினார். அப்ப இப்படியெல்லாம் பழைய கதையை நாம பார்க்க முடியும் என்பது ஆங்கிலத்தில் பேரோடி என்று சொல்வார்கள். பழைய கதையை அப்படியே வைத்துக் கொண்டு அதில் ஒரு புதிய பார்வையை செலுத்தி எழுதுவது. இப்படிப்பட்ட முயற்சிகளும் தமிழில் நிறைய நடந்திருக்கிறது. அதனால இன்றைக்கும் தமிழ் இலக்கிய உலகத்தில் செறிவாகவும் சிறப்பாகவும் வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு பகுதி இந்த சிறுகதை என்பது. பெரும்பாலும் நம்மகிட்ட என்ன ஒரு குறை என்று சொன்னால், நான் பார்த்த வரைக்கும் இலக்கிய வரலாற்றில் நல்ல சிறுகதைகளை எழுதிய சிறுகதை ஆசிரியர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால நாம நாவல் எழுதணும்னு ஆசைப்பட்டு நாவல் எழுத ஆரம்பித்து ஒருவேளை அதிலும் வெற்றி பெற்று நாவலாசிரியராக போயிடுறாங்க, அல்லது வெற்றி பெறாமல் அதுல தோற்று போய் அப்புறம் இதை எழுதுறதையும் நிறுத்திவிட்டு சும்மா இருக்கிறாங்க. அப்படி இல்லாம நான் சிறுகதை மட்டுமே எழுதுவேன் என்று சொல்ல அந்த போக்கு புதுமை பித்தனிடத்துல இருந்தது. அவர் கடைசி வரைக்கும் அந்த நாவல் எழுதுகிற வேலைக்கு நாடகத்துக்கெல்லாம் போகல. அவர் வந்து எனக்கு சிறுகதை தான் என்று முடிவெடுத்துக்கொண்டு அதை எழுதி, விந்தன் ஒரு அருமையான சிறுகதை ஆசிரியர். நான் சொல்லிக்கொண்டே வந்த வரிசையில் அதை மறந்துட்டேன். ரொம்ப அருமையான கதைகளை எழுதியிருக்கிறார். அதுலேயும் இந்த சமுதாய பார்வை இருக்கும், தத்துவங்கள் இருக்கும், அவருடைய மொழி நடையும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கவிதை மாதிரி இருக்கும் விந்தனுடைய கதையை படிக்கிற போது. அப்படியெல்லாம் எழுதியவர்கள் நம்மிடத்தில் இருக்கிறார்கள், இன்னும் இருக்கிறார்கள், இவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த போக்கு இப்பொழுது பிறமொழி தொடர்போடும் பிறமொழி இலக்கியங்களை கற்பதோடும் பிறமொழியில் நம்முடைய இலக்கியத்தை எழுத வேண்டும் என்கிற உணர்வோடும் நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இலங்கை சிறுகதைகள், மலேசிய சிறுகதைகள் எல்லாம் தமிழகத்தில் அதிகமாக, பெரும்பாலும் தமிழகத்தில் தான் அவர்களுடைய புத்தகங்கள் வெளியிடப்படுகின்றன. அவையெல்லாம் இப்பொழுது நல்ல பல்கலைக்கழக மத்தியிலும் வாசகர்கள் மத்தியிலும் பிரபலம் பெற்று படிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால இன்னும் இந்த சிறுகதைக்கு பிரகாசமான எதிர்காலங்கள் இருக்கின்றன என்று கருதுகிறேன். அவற்றினுடைய போக்கு சிறப்பாக இருக்கும் என்ற செய்தியோடு நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம், அதை பற்றி நாம் கலந்துரையாடலாம்.
இதுவரை மிக அமைதியாக நீங்கள் அவருடைய சொற்பொழிவை கேட்டீர்கள். அவர் ஆரம்பத்திலிருந்து இன்று வரைக்குமான இந்தியாவிலே இருக்கின்ற சிறுகதைகளின் போக்கை பற்றி மேலிழந்த வாரியாக எடுத்து தந்திருக்கின்றார். நீங்கள் இனி அதுக்குள்ளே ஏதாவது கூடுதலாக கேட்க ஆசைப்பட்டால் அதுக்குரிய நேரம் இப்பொழுது. இது உங்கள் நேரம்.
இந்த தமிழ் இலக்கியத்தில் பின் நவீனத்துவம் என்ற கோட்பாடு இப்பொழுது பின்பற்றப்பட்டு வருகிறது. அதை பற்றி ஒரு சிறு விளக்கம் தர முடியுமா?
அதை பற்றி எனக்கு ரொம்ப அதிகமாக இப்பொழுதைக்கு சொல்லுகிற வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் வந்து அது ரெஃபரன்ஸ் பார்த்தா தான் நான் சொல்ல முடியும். பட் பொதுவாக வந்து இதெல்லாம் வந்து நம்ம வெளிநாட்டு இலக்கிய போக்கிலிருந்து வந்த நமக்கு கொண்டு வரப்பட்டவை. ஆனால் அப்படி பார்த்தோம்னா நம்ம முதல்ல நமக்கு சிறுகதைங்கிற வடிவமே கூட அங்கிருந்து தான் வந்தது என்று பார்க்கிறோம். ஆனால் இதுவும் அங்கிருந்து வந்தது, வளரலாம். ஆனால் அந்த முயற்சிகளை செய்கிற ஆசிரியர்களே ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. அந்த பரிசோதனை செய்கிற துணிவு.